tamilnadu தனியார் பள்ளிகள் சங்கத்தின் உயர்நிலை குழு கூட்டம் தமிழகம் முழுவதும் பள்ளி தாளாளர்கள் அடங்கிய மாபெரும் கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மதுரை மெயின் ரோடு தனியார் மகாலில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் எம்.எஸ். வாசன் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் செல்லதுரை அப்துல்லா, பொருளாளர் ஜி. ஜெயகுமார், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இன்சின், மாநில துணைத் தலைவர் ராஜாராம், ஒருங்கிணைப்பாளர் ராஜேஸ்வரி, மண்டல துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். முன்னாள் அமைச்சர்களும் தாளாளர்களுமான சத்தியமூர்த்தி, சுந்தர்ராஜன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மலேசியா பாண்டியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாவட்ட அளவில் தனியார் பள்ளி தாளாளர்கள் ஏராளமானோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது மழலையர் மற்றும் தொடக்க பள்ளிகளை நடுநிலை பள்ளிகளை தரம் உயர்த்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
இன்றைக்கு தனியார் பள்ளிகள் அனைத்தும் தமிழகத்தில் இருக்கின்ற 14,000 பள்ளிகள் ஒன்றிணைந்து தமிழகத்திலே பிரதான சங்கமாக செயல்பட்ட 6 இயக்கங்களும் அண்ணன் அரசகுமாருடைய தலைமையிலே ஒருங்கிணைந்து இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசிடத்திலே எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே இருக்கின்ற சிறப்பான பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பது பிரதான கோரிக்கை. அடுத்து கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு வரையறுக்கப்பட்ட பகுதி, வரையறுக்கப்படாத பகுதி இரண்டையும் இணைத்து டிடிசிபி ஆணை, நகர் மற்றும் ஊரமைப்பு துறையினுடைய ஆணையை உடனே வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளிகள், மழலையர் மற்றும் தொடக்க பள்ளிகளுக்கு 5வது வகுப்பு வரை செயல்படுகின்ற பள்ளிகளை 8வது வகுப்பு வரை தரம் உயர்த்த இன்னைக்கு அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இதைத் தொடர்ந்து 9 கோரிக்கைகளை நாம் வைத்திருக்கின்றோம். படிப்படியாக அரசு நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கின்றது. அரசோடு இணைந்து இன்றைக்கு சங்கம் செயல்படுவதற்கு தயாராக என்று சொல்லி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் என்று சொல்லி ராமநாதபுரம் மாவட்டத்தின் சார்பாகவும் தமிழக தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பாகவும் வேண்டுகோளை வைக்கிறோம்.